இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த கோல்டு கலரை வச்சு ஒரு சின்ன டிசைன் ஒன்று பார்க்கலாம். இது வந்து சாரியில் வந்து கோல்டு கலரும், இந்த சாரீ வந்து இந்த கலரு, ப்ளவுஸ் வந்து இந்த கிரே கலரில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் நெக்கு வந்து அடித்து திருப்பி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து இப்போ அதை வச்சு ஃப்ளீட் பிடிச்சிருவோம். இதில் வந்து இந்த டிசைன் வந்து உங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவை அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறீங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருங்க. குட்டி குட்டியாக பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அளவு வந்து இது பண்ணுறதுக்கு தைக்கிறதுக்கு அதை கரெக்டாக பார்த்து பிடிச்சிக்கிறோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு லேயர் இதில் வைக்கிறது கரெக்டாக வரும். நல்லா நெருக்க பிடிங்க, அப்போ தான் அந்த டிசைன் வந்து பார்க்க அழகாக இருக்கும். கீழே உள்ள துணி மடங்கிடாமல் கரெக்டாக வைங்க. அங்கே இல்லை ஃபஸ்ட்டில் என்ன அளவு வச்சுருக்கீங்களோ அதே அளவு வந்து கடைசி வரைக்கும் அடிச்சிருங்க. இப்போ இந்த பக்கம் தச்சு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அளவு வந்து பார்த்துக்கிறங்க. ஒரே மாதிரி அளவு இந்த தையல்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறங்க. எத்தனை இன்ச்சு வேணும் அப்படிங்கிறது வந்து 2.5 வேணால் கரெக்டாக அந்த 2.5 வந்து ஃபுல்லாக அளவு எடுத்துக்கிறங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தையல் மாறாமல் இருக்கும். ஒரே மாதிரி. இல்லை நமக்கு தையல் போடும்போது கண்டிப்பாக அந்த அளவு வந்து மாறிடும். அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு அதை மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தைங்க. இப்போ இந்த அளவு எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக கரைச்சி விட்ருங்க. கீழே உள்ள கிளாத்தில் கட் பண்ணிடாமல் கரெக்டாக அதை பார்த்து கரைச்சி விட்ருங்க. அதை வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தையல் இருந்ததுன்னா அதை எடுத்து விட்டு இப்போ ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் நீட்டாக கரைச்சி விட்டாச்சு. இப்போ அந்த கிளாத்தில் வந்து நம்ம நூலை மாற்றிட்டு இந்த ஒரு லேயரும் இந்த ஒரு லேயரும் மேலே டிசைன் வந்து வச்சிடலாம். இப்போ நான் அதை வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த கிளாத் வந்து கிராஸ் பீஸ் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இதில் அளவு ஒரே அளவாக வந்து கட் பண்ணிக்கிறேங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். இது உங்களுக்கு துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து ஒரு தையல் வந்து ஒட்டில் போட்டுக்கிறோங்க. முதல்ல அப்படியே வச்சு தச்சுட்டு நம்ம திருப்பி விடுற மாதிரி. கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறங்க. திருப்பி விடும்போது அளவு கரெக்டாக வருது அப்படின்னு. கரெக்டாக அந்த பிசுறு தெரியாமல் அடிச்சுட்டு வந்துடுங்க. அது அப்படியே கரெக்டாக அதை மடித்து இதில் ஒரு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். கரெக்டாக நூல் மாத்திரம் வந்து மேட்சிங்காக போட்டுக்கிறோங்க. அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ நம்ம இன்னொரு லேயர் அதில் வச்சிடலாம். அதை லைட்டாக கொஞ்சம் அதை கட் பண்ணும்போது இதை வந்து பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. கொஞ்சம் வித்தியாசம் இல்லாமல் ஒரே மாதிரி ஈவனாக கட் பண்ணிங்கன்னா இந்த கிளாத் வந்து தெரியாமல். இப்போ நான் அதில் கட் பண்ணது வந்து கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிட்டேன், அதனால லைட்டாக தெரியுது. நீங்கள் கட் பண்ணும்போது இந்த கிளாத்தை வந்து கரெக்டாக ஈவனாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இன்னொன்று அதே மாதிரி நான் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். முதல்ல ஒரு தையல் போட்டுக்கிறோங்க. ஏன்னா தைக்கும்போது உங்களுக்கு விலகிருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக ஒரு தையல் போட்டுக்கிட்டே தைங்க. இதை விட இன்னும் அகலம் ஜாஸ்தி வேணும்னு சொன்னால் நீங்கள் துணி வந்து கட் பண்ணிக்கிறீங்க பெருசாக.
கரெக்டாக அந்த பக்கமாக வச்சு அடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு லேயர் வச்சிடலாம். அதை மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஒட்டில் அப்படியே போடுற மாதிரியே இதை வச்சுட்டு வந்துருங்க மார்க் பண்ணி. இது கரெக்டாக அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடணும் நம்ம வைக்கும்போது. அதை கணக்கு பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டு வாங்க. அதை அப்படியே கரெக்டாக திருப்பி இந்த பக்கம் அடிச்சிருங்க. அதில் வந்து இப்போ இதே மாதிரி நம்ம கட் பண்ணி இதுக்கு வந்து அடிச்சிடலாம். கிராஸ் பீஸு லென்த்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி அடிச்சிருங்க. இப்போ இதில் வந்து நம்ம பிசுறு தெரியாமல் வைக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வர்றது மாத்திரம். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஷோல்டர் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். கரெக்டாக நம்ம இதில் ஒரு லேயர் வைக்கும்போது, இல்லைன்னா இந்த மாதிரி வச்சு தனியாக வைக்கும்போது இது பார்க்குறதுக்கு ஜாயின் பண்ணையில் அசிங்கமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம மடக்கிட்டு கரெக்டாக இதிலே அடிச்சிடலாம். அதனால் இதில் நீங்கள் தையல் போட்டுக்கிட்டுருங்க. முதல்ல ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடுங்க.
இப்போ அது வந்து இது வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஓவர்லாக் போட்டு இதை வந்து கரெக்டாக இது பண்ணிடணும். இப்போ அதுக்கு வந்து நீங்கள் ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கிறனா லென்த்தாக கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிறோங்க. இல்லை ஜாயிண்ட் போட்டு வைக்கிறதுனாலும் தாராளமாக வைக்கலாம். துணி நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு இதுக்கு அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு. இப்போ நமக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனையும் அதில் வச்சு தைச்சிக்கலாம். இதே மாதிரி கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க, பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் அடிச்சுட்டு வந்துடுங்க. வச்சு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த பிசுறு உள்ளே போகிற அளவுக்கு வருதா அப்படிங்கிறத வந்து அதை பார்த்துட்டு கரெக்டாக அடிச்சுக்கிறோங்க. அதில் கரெக்டாக ஷோல்ட்ரு தைக்கும்போது எந்த பக்கம் திருப்பணும்னு அதை பார்த்து கரெக்டாக தைக்கும்போதே திருப்பிக்கிட்டுருங்க. கரெக்டாக மாற்றி இந்த ஒரு அளவு அப்படியே ஒரே மாதிரி போட்டு வந்துடுங்க. அதில் வந்து இந்த பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி. கரெக்டாக பிசுறு தெரியாமல் அடிச்சிருங்க அந்த மாதிரி அடிக்கும்போது. அதே மாதிரி கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லேயர் போதும். இது வந்து கரெக்டாக அதில் மடிச்சு விட்டு ரெண்டாவது லேயர் வச்சுருங்க. ஒரு பக்கம் தான் தையல் தெரியும், ஒரு பக்கம் தையல் தெரியாது. அதனால நம்ம ரெண்டாவது தையல் போடணுங்கிறது இல்லை, ஒரு தையலே போதும் அதுக்கு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக இன்னொரு லேயர் வச்சுருங்க. இல்லை ஒரு லேயர் போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து சிம்பிளாகவே விட்டுடலாம். பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம ஒரு லேயர் இந்த பக்கம் வச்சுட்டு பார்ப்போம். நீட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்படியே அதை விட்டுடலாம். கரெக்டாக ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வச்சுருங்க. அப்படியே கரெக்டாக மடக்கி விட்டு ஒரு தையல் போட்டுருங்க அதில். அப்போ பிசுறு வந்து உள்ளே போயிரும் இந்த பக்கமும். இப்போ நமக்கு வந்து இந்த கிராஸ் பீஸ் போட்டதுனால உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக வரும். இது வந்து டிசைன் வந்து நீங்கள் நேர் பீஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இழுத்து வைக்க முடியாது. இப்போ நமக்கு வந்து ஒரு லேயரே நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் 2 லேயர் வேணும்னாலும் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ இதில் நீங்கள் வந்து இதில் வந்து பீட்ஸ் ஏதாவது வைக்கிறதுனாலும் வச்சு தைக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்குது, இதுவே நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முடிஞ்ச லெவலுக்கு ஒரு லேயரே வைங்க. ஏன்னா நம்ம கிளாத்தில் பண்ணுறதுனால லேஸ் வச்சோம்னா ஒரு 2 லேயர் வைக்கலாம், தேவையில்லை. இது வந்து நான் மார்க் பண்ணது வந்து 2 லேயர் மார்க் பண்ணிட்டேன். ஆனால் வந்து வச்சதுக்கப்புறம் இதுவே சிம்பிளாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ இதோட ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்லேயும் வந்து ஒன்று தான் வச்சுருக்கோம். இன்னொன்று வைக்கும்போது ஓரளவுக்கு சுருக்கம் வர்ற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி கிளாத்தில். அதனால் முடிஞ்ச லெவலுக்கு ஒரு லேயரே வைக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கரெக்டாக கிராஸ் பீஸ் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நேர் பீஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திரும்பாது. இப்போ இதில் நீங்கள் இன்னொரு தையல் வேணால் தாராளமாக வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து இதோட ஈஸியாக என்ன வீடியோ போடுறது அப்படிங்கிறது வந்து பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.